வணக்கம். டிஜிட்டல் மயமாக்கலின் மூலமாக அற்புதமான மாற்றங்களை கடந்த பத்தாண்டுகளில் பாரதம் கண்டுள்ளது. மக்கள் டிஜிட்டல் முறையில் சேவைகளை விரைவாக அணுக வழிவகுத்தல் மற்றும் டிஜிட்டல் துறையில் சமத்துவமின்மையை குறைத்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்தியாவை அறிவு சார்ந்த பொருளாதார சக்தியாக மாற்ற முடிந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து ஜூலை ஒன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டமாகும் digital india. ஆனால் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் தமிழக மாடலும் உட்படக்கூடிய எதிர்க்கட்சிகளும் digital india என்ற மகத்தான கனவை வரவேற்ற விதமே வேறாக இருந்தது. அதன் மூலம் இந்தியா அறுபது ஆண்டுகளாக முன்னேற்றமடையாமல் இருந்ததற்கான காரணமும் மிக தெளிவாகவே தெரிய வந்தது. அதாவது கிராமப்புற வியாபாரிகள் உருளைக்கிழங்கு மற்றும் தக்காளியை விற்றுக் கொண்டிருக்கும் போது பணம் பெறும் இயந்திரங்கள் மற்றும் இணைய இணைப்புகள் எப்படி கிடைக்கும் என்று கேலி செய்து கொண்டு அந்த திட்டத்தை விமர்சித்திருந்தார்கள் எதிர்க்கட்சிகள். காரணம், நூறு கோடிக்கும் அதிகமான மக்களை அறுபது ஆண்டுகள் நீண்ட தங்களது ஆட்சி காலத்தில் எந்த நிலைக்கு ஆளாகி இருந்தார்கள் என்ற முழுமையான புரிதல் அவர்களுக்கும் இருந்ததுதான். அவ்வாறுதான் மோடியின் digital india என்ற மிக பெரும் கனவு திட்டமும் இருக்கும் என்று நினைத்து விட்டார்கள் போலும் அவர்கள். அந்த விஷயத்தில் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரமே கிராமப்புறத்தில் தக்காளியும் உருளைக்கிழங்கும் வாங்கிவிட்டு டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்த வேண்டுமானால் அந்த வியாபாரியிடம் இணைய வசதி இருக்குமா, வைஃபை இருக்குமா, தேவையான உபகரணங்கள் இருக்குமா, இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா என்று பேசியிருந்தார். அவர் இந்த நாட்டின் நிதியமைச்சர் உட்பட பல முக்கியமான பொறுப்புகளை வகித்துள்ளவர் என்பதை நாம் அறிவோம். அவர் நல்ல நிதியமைச்சராக இருந்தார் என்பது உண்மையானால் digital india விஷயத்தில் வேண்டுமென்றே வன்மத்தோடு பொய்யான தகவலை நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளார் என்று பொருள்படும். அல்லது உண்மையில் digital india சாத்தியமே இல்லை என்று நினைத்து அவர் பேசியிருந்தால் அவருக்கு அந்த அளவு புரிதல் இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது அவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்த லட்சணம் இதுதான் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை அவர் சிறந்த அறிவாளிதான், சரியான புரிதலோடுதான் digital india என்பது சாத்தியமற்றது என்று பேசியிருந்தார் என்று இரண்டையுமே அவருக்கு சாதகமாக நாம் ஏற்றுக்கொண்டாலும் முன்னாள் நிதியமைச்சர் மிகச்சிறந்த அறிவாளி, அனுபவமிக்கவர் என்று என்னவெல்லாம் சிறப்பாக கூற முடியுமோ அத்தனை சிறப்புகளையும் கொண்ட ப சிதம்பரமே சாத்தியமில்லை என்று கூறிய ஒரு விஷயத்தை சாதித்து காட்டிய மோடி உலகின் மிகச்சிறந்த சாதனையாளர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதேபோலத்தான் இந்த நாட்டை சீரழித்த எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பெரும்பான்மையானவர்கள் பேசி வந்தார்கள், பரிகசித்து வந்தார்கள் மோடியின் digital india என்ற யோசனையை. ஆனால் எட்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்தில் மட்டும் பதினெட்டு புள்ளி நான்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனை ப சிதம்பரம் உள்ளிட்டோர் சாத்தியம் இல்லை என்று கூறிய அதே மக்களால் நடத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனை விஷயத்தில் பாரதத்தை உலகின் நம்பர் ஒன் நாடாக மாற்றி தமது செயல்திறனையும் தொலைநோக்கு பார்வையின் வலிமையையும் விடாமுயற்சியையும் கடின உழைப்பையும் நிரூபித்துள்ளார் பிரதமர் மோடி. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் நாட்டில் நடைபெற்றிருந்த டிஜிட்டல் பேமெண்டுகளின் எண்ணிக்கை எழுபத்து ஒன்பது புள்ளி ஆறு ஏழு கோடியாக இருந்துள்ளது. அதுவே இரண்டாயிரத்து பதினெட்டு ஆகஸ்ட் மாதத்தில் இருநூற்று நாற்பத்து நான்கு புள்ளி எட்டு ஒரு கோடியாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்து நான்கு பொருளாதார ஆண்டில் பதிமூன்றாயிரத்து நானூற்று அறுபத்து இரண்டு கோடியாகவும் உயர்ந்துள்ளது. அது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று டிசம்பர் வரை மட்டும் பதினோராயிரத்து அறுநூற்று அறுபது கோடியாக இருந்துள்ளது.
ஜனவரி முதல் மார்ச் வரையிலான கணக்குகள் வெளியாகும்போது முந்தைய ஆண்டுகளின் கணக்குகளை விட மிக அதிக அளவில் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் நாட்டில் இணைய சேவை பயனாளர்களின் எண்ணிக்கையிலும் பெரும் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அரசின் ஆதரவோடு இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் கிராமப்புற இணைய சேவை பயனாளர்களின் எண்ணிக்கையில் இருநூறு சதவிகித வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதுவே நகர்ப்புறங்களில் நூற்று ஐம்பத்தி எட்டு சதவிகிதமாக வளர்ச்சி கண்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று கால அளவில் மட்டும் கிராமப்புறங்களில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஏழு ஆறு மில்லியன் சந்தாதாரர்களும் நகர்ப்புறங்களில் தொன்னூற்று இரண்டு புள்ளி எட்டு ஒரு மில்லியன் சந்தாதாரர்களும் அதிகரித்துள்ளார்கள். மக்கள் டிஜிட்டல் சேவைகளை பயன்படுத்த ஏதுவாக அதிவேக இணைய வசதியை நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்தது நரேந்திர மோடி அரசு. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் முப்பத்து ஒன்று வரை பாரதத்தில் எண்ணூற்று எண்பத்து எட்டு மில்லியனுக்கும் அதிகமான பிராட்பேண்ட் பயனாளர்கள் உள்ளார்கள். கிராமப்புறங்களில் நான்கு லட்சத்து அறுபத்து எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று பொது சேவை மையங்கள் உட்பட ஐந்து லட்சத்து தொன்னூறாயிரத்து இருபது சிஎஸ்சிக்களை உட்படுத்தி டிஜிட்டல் இடைவெளியை நிறைவேற்ற அரசு முயற்சிகளை எடுத்து வருகிறது. நாட்டில் டிஜிட்டல் சேவையை பயன்படுத்துபவர்களுக்கும் அதை பற்றி அறியாதவர்களுக்கும் உள்ள எண்ணிக்கை வேறுபாடுதான் டிஜிட்டல் டிவைடு எனப்படுகிறது. அதை குறைப்பதோடு மட்டுமல்லாது அரசு எடுக்கும் இத்தகைய நடவடிக்கைகள், கண்டுபிடிப்புகள், தொழில் முதலீடுகள் போன்ற துறைகளை ஊக்கப்படுத்துவதோடு டிஜிட்டலைஸ்டு பொருளாதாரத்தை நோக்கியும் மக்களை வழிநடத்துகின்றன.